Welcome to ரெண்டு யூடியூப் சேனல். ஸோ இன்றைய தினம் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் டி டிராக்டர், அதாவது ஃபோர் வீல் டிராக்டரில் வந்து புதுசாக இலங்கையில் வந்து அறிமுகப்படுத்தப்படுகிற ஜம்போ பீனட்ஸ் நிலக்கடலை வந்து பிரித்தெடுக்கிற மெத்தட் மிஷின் உண்டு Mullai Agri business லிமிடெட்டில் வந்து வந்து கனகாலமாக இருக்குது. ஸோ நம்ம அதை பற்றி வீடியோஸ் தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து என்ன செய்ய வேண்டிய வீடியோ வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட வந்து இது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோ வந்து மறக்காமல் வந்து நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த யூடியூப் சேனலுக்கான சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நான் இது என்னென்ன மாதிரி நடக்குதுன்றதை இப்படியே கொண்டு காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் கொமெண்ட்ஸை பற்றி நாங்கள் பார்த்து இன்னும் இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த இதை வந்து நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டுறேன். என்னென்ன நல்லா காய வச்சிருந்த கச்சா வந்து நமக்கு ஒரு பேக் ஒரு அறுபது கிலோ விடை கொண்ட ஒரு கச்சானை வந்து பிரித்தெடுக்கிறதுக்கு வந்து நார்மலாக ஒரு ஆளுக்கு வந்து கூலியாக ஆயிரத்தி எண்ணூறுரூவா மட்டும் நாள் கூலி கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து இது வந்து இந்த மெஷின் வந்து ஒரு மணித்தியாலத்துக்கு எட்டாயிரம் ரூபாய் பெறுமதியில் எடுக்கிறதால அவங்களுக்கு வந்து எத்தனை கிலோ கச்சான் எடுத்தாலும் பரவாயில்ல. ஸோ இது லாபமாக இருக்குது. இந்த மெஷின் வந்து நார்மலாக ஒரு மணித்தியாலத்துக்கு ஆயிரம் கிலோ கச்சானை வந்து அடிக்கும். ஸோ அந்த அவங்க தள்ளுறது வந்து ஸ்பீட்டாக தள்ளினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மெதுவாக மெதுவாக தள்ளாமல் கொஞ்சம் ஸ்பீடாக தள்ளினீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகமாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இங்கே வந்து என்ன வேலைப்பாடு நடக்குது என்றதை காட்டிக்கிறேன். ஸோ இது வந்து இப்போ புதுசாக வந்து இலங்கையில் அறிமுகப்படுத்திக்கிற ஒரு நம்ம வந்து நிலக்கடலை வந்து பயிரிடுவோம். ஸோ இந்த நிலக்கடலை வந்து பிரித்தெடுக்கிறது, புடுங்கின நிலக்கடலை வந்து காய வச்சு மூன்று நாளைக்கு வந்து காய வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த மிஷினில் வந்து இப்போ இந்த காட்டிக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து போட போட்டதுக்கு பிறகு வந்து என்ன செய்யுமாண்டா அது வந்து இந்த சுனாமி மிஷின் மாதிரி வந்து அடித்து போதுகள் வந்து காற்றுல வந்து தூட்டப்படும். பின்பக்கமாக வந்து நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க தூத்தப்படும். தூத்தினது வந்து ஒரு பக்கம் வந்து நல்ல கச்சான் வரும், இன்னொரு பக்கம் வந்து சப்பின்னு சொல்கிற அந்த கச்சான் வந்து வெளியில் வரும். ஸோ இந்த கச்சான் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் திரும்பியும் அதை ஒருக்கா போடுவாங்க. இது வந்து ஃபோர்டியில் வந்து பத்து ஆர்பிஎம் வரையிலான இதில் வைப்பாங்க. ஸோ இது வந்து சின்ன கச்சான் அடிக்கிறதால பத்து ஆர்பிஎம், பெரிய ஜம்போ பீனட்ஸ் வந்து அடிக்கிறனா வந்து பன்னெண்டு ஆர்பிஎம்ல வந்து வச்சு இதை வந்து செயற்படுத்துவாங்க. ஸோ இதோட செயற்பாடு வந்து எனக்கு பின்னுக்கு வந்து நடந்து கொண்டிருக்குது. ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து ஒரு இது வந்து mullaitivu மாவட்டத்தில் ஒட்டு சுட்டானில் வந்து முத்தையன்கட்டு பிரதேசம். ஸோ இது வந்து ஒரு காடு நிறைந்த ஒரு யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட அதிபாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசங்கள் உண்டு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து எப்படியான ஒரு சுச்சுவேஷனில் இது இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ வளர்ச்சி வர காடு, ஸோ மரங்கள், ஸோ ஒரு பசுமையான ஒரு சேனை பயிற்சியை செய்யக்கூடிய ஒரு நிலப்பகுதியாக இது வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு காய வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து மூன்று நாள் நான் வந்து திரும்பி போடுவாங்க. இது வந்து சப்பி கொஞ்சம் இதான கச்சான் திரும்பி போட்டோடனே அது காற்றுல பறக்கும்.
மற்ற மாதிரி இது வந்து ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படியான ஏரியான்றது. கொஞ்சம் அதிபாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். ஸோ இங்கே வந்து இப்படியான வேலையை நடந்து கொண்டிருக்குது. இதுக்கான முழு அனுசரணையும் வழங்கக்கூடியாங்க கால்நடை Mullai Agri Business Limited Mullaitivu ஒட்டுசுட்டான்ல இருக்கிறது. அது அவங்கண்ட சப்போர்ட்ல வந்து அந்த கம்பெனியால தான் வந்து செய்கிறாங்க. இப்போ நாட்டப்பட்ட கச்சான் வந்து இப்படி நாட்டிருப்பாங்க. இங்கே வந்து நாட்டின கச்சான் வந்து இப்படி இவ்வாறான முறையில் காய வைப்பாங்க. மூன்று நாளைக்கு வந்து காய வச்சு அதை வந்து திரும்பி திரும்பி அடுக்கி வெளிவிடுவாங்க. ஸோ இது வந்து இப்போ பதப்படுத்த நிலைக்கு வச்சிருக்கிறாங்க. மீண்டும் பதப்படுத்துறதுக்கு இன்னொரு மூன்று நாள் போனதுக்கு பிறகு அவ்வாறான நிலையில் காய வைத்த பின்பு திரும்பி இதை வந்து நடக்கப்படும். இந்த செயற்பாடுகள் அங்கால பக்கம் கச்சான் கொட்டுனது. ஸோ இது உங்களை பார்த்தா தெரியும் எவ்வளவு ஒரு அருமையான முறையில் மனிதனுக்கு உடல் தொழிற்பாடு வந்து குறைவாக இருக்கிறதால மெஷின் ஒரு சுனாமின்ற மெஷின் வேலை திட்டம் தான் நீங்கள் நடந்து கொண்டிருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நார்மலாக நாங்கள் தொடங்கி ஒரு ஐந்து நிமிடமும் வரவில்லை, இரண்டு பேக் வந்து நிரம்பிட்டது. அந்த அண்ணாவுக்கு பின்னு பார்த்ததுன்னா அந்த பேக் ஃபுல்லாக கச்சான். ஸோ அது நிரம்பிட்டு. ஸோ இது எவ்வளோ லாபம் தெரியுமா? இது ஒரு மணித்தியாலத்துக்கு எட்டாயிரம் ரூபாய். ஸோ இதனால் வந்து லாபம் கூட தான். நட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கச்சான் வந்து இந்த இருக்கிற குப்பையோட சேர பார்க்குது. அதை வந்து காயாமல் விட்டால் அந்த பிரச்சனை ஒன்று ஏற்படுது. மற்ற மாதிரி ஆனால் இன்னொரு மெஷின் Mullai Agri Business Limited இருக்குது. அது ஒரு மணித்தியாலத்துக்கு இரண்டாயிரம் கிலோ கச்சான் எடுக்கும். ஆனால் அது வந்து ஜம்போக்குரியது. ஆனால் அது வந்து விரும்புகிறாங்க இந்த விவசாயிகள். இந்த மாதிரியான இந்த கலரில் வார இந்த மெஷினை தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. ஏனென்றால் இது வந்து நல்ல கச்சானா அடிக்குதுன்னு சொல்லி நூற்றுக்கு நூறு வீதம் தங்களுக்கு ஒரு சேதாரமும் இல்லை, தங்களுக்கு லாபத்தை மட்டும் தருதுன்னு சொல்லி மக்களுக்கு. ஆனால் வெளியிடங்களை வந்து பத்தாயிரம் ரூபாய் வரையிலான பெருமதியான இது வந்து போகுது.
ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இதில் வந்து நிற்கிற வேலை செய்கிற அந்த அண்ணா தான் எங்களுக்கு சொன்னேன், தம்பி இதில் ஒரு பூச்சி ஒன்று இருக்குது, பார்த்தா உனக்கு தெரியுதான்ட்டு. ஓமண்ணா என்னன்னு கேட்டேன். இந்த பூச்சி வந்துடா இந்த இருக்கிற கச்சானை வந்து என்ன செய்யுமெண்டா இப்படியே வெச்ச மாதிரி ஓட்டையை போட்டு ஒரு துவாரத்தை போட்டு அதை உறிஞ்சி குடிக்குமா ரெண்டு என்னடா சொன்னேன். ஸோ அந்த பூச்சி இனத்தை நான் காட்டுறேன் பாருங்க, இந்த கையிலெல்லாம் நிற்கிது. ஸோ ஃபோக்கஸ் ஆகுது இல்லை. ஸோ இந்த இருக்கிற பூச்சி நம்ம வந்து இதெல்லாம் சத்தம் உறிஞ்சி குடிக்கிறதால வந்து இப்போ உள்ளுக்குள்ள உடைச்ச மாட்டா, இந்த கச்சானை வந்து நம்ம உடைச்ச மாட்டா மஞ்சள் கலரில் வருமாமான்ட்டு சொன்னேன். ஸோ அது வந்து நட்டத்தை ஏற்படுது. அதாவது இரண்டு தொடக்கம் மூன்று நாளைக்கு மேலே மழை பட்டு இந்த இப்படி குமிச்சிருக்கிறதால இது வந்து இப்படி வருகிறாமான்னு சொல்லியிருந்தேன். உங்களை பார்த்தா தெரியும். இவ்வாறான பல தகவல்கள் உங்களுக்கு இன்னும் இன்னும் இந்த TRENDY TECH YouTube சேனலில் வாரத்து காத்திருக்குது. ஸோ நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த விஷயங்கள் நான் சொன்னது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் இன்னும் இந்த தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணுமென்று இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நான் புதுசு புதுசாக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஸோ இது வந்து ஃபுல் வெயில் டைமில் நான் நிற்கிறேன். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணியை தாண்டிட்டுது. ஸோ இந்த டைம்லேயும் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த டைமில் வந்து பாவம் தானே அவங்கள வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சோடா அதெல்லாம் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். ஸோ இந்த வேலை சொன்னிக்காங்க அந்த பூச்சி இனத்தால் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு நட்டமாக, மற்றது மழை, அதால் வந்து இந்த ஒரு மூன்று மாதம் ஃபுல்லாகவே அவங்களுக்கு வேலையாமன்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் இந்த யூடியூப் சேனலில் வந்து வாரது காத்திருக்குது மக்களே. ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த ரெண்டு டெக் யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பற்றி படி கேட்குறவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த மாதிரி தகவல்கள் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி இது புது புது வீடியோஸ் வந்து தாரத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஸோ உங்களுக்கான ஆதரவு வந்து நீங்கள் தரணும். இதுக்கு வந்து நீங்கள் தாரத்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு வேறு சேனல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் Rishanuthan Sivakumar. என்றென்றும் பாய் பாய்.